Hi viewers, welcome to V.V Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வெந்தயத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது பெனிஃபிட்ஸ் ஆஃப் FENUGREEK SEEDS தான் பார்க்க போகிறோம். இந்த வெந்தயம் வந்து டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அதாவது சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் சாலிபிள் ஃபைபர்ஸ், அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது நம்ம பிளட்டில் வந்து சுகர் லெவல் வந்து அப்சர்வ் ஆகிறத வந்து ரெடியூஸ் பண்ணுது. இதில் வந்து நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால டைஜஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த வெந்தயம் அதாவது கொழுப்பை கரைக்கிறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. கரைக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து பிளட்டில் லிவரில், அந்த கல்லீரலையும் நம்ம ரத்தத்துலையும் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிறத வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிறத ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் சஃபோனின் அப்படிங்கிற ஒரு ஸ்டீராய்டு வந்து இந்த வெந்தயத்தில் இருக்குது. இது என்ன பண்ணணும்னா நம்ம இன்டெஸ்டைனில், அதாவது குடலில் வந்து ஃபேட் அப்சர்வ் ஆகிறத வந்து அவாய்ட் பண்ணிடுது. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்ணுது, பிளட் கிளாட் ஆகிறத வந்து தடுக்குது இது. ஸோ அதனால் இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்து பிரீஸ்ட் மில்க்கை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெந்தயத்தில் வந்து என்னென்ன நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டோம்னா 11 கிராம் அளவு எடுத்துட்டோம்னா அதில் ப்ரோட்டீன் வந்து 2.5 கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. கார்ப்ஸ் வந்து 6.5 கிராம்ஸ் அளவு கார்ப்ஸ் இருக்குது, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. புரதச்சத்து 2.5 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துக்கள் ஃபைபர் வந்து 3 கிராம் அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் பி இருக்குது, விட்டமின் பி இருக்குது. கால்சியம் மினரல்ஸ் என்னென்ன இருக்குன்னா கால்சியம், மெக்னீஷியம், மேங்கனீஸு, காப்பர் இதுங்களோட தாதுக்களும் அதிகமாக இருக்குது. அயன் கண்டென்ட் பார்த்திங்கன்னா 20% அளவுக்கு அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் பெர் டேக்கு எவ்வளோ ரெக்கமெண்டட் அப்படின்னா 1 to 2 table spoon அளவு பெர் டேக்கு ரெக்கமெண்டடாக இருக்கும். அதாவது 10 to 20 gram அளவுக்கு பெர் டேக்கு ரெக்கமெண்டடாக இருக்குது இந்த வெந்தயம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயம் வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அதை ஹீல் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நார்ச்சத்துக்கள், கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெந்தயத்தில் வந்து இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.